வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Academy, நான் கந்தசாமி. Beo எப்போ சார் எக்ஸாம் வரும், நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்? இன்னும் ஒரு வாரத்தில் அல்லது பத்தே நாளில் கண்டிப்பாக வந்துடும். எப்படி கான்ஃபிடன்ஸ் சொல்கிறோம் அப்படின்னா, இதில் பாருங்கள், நமக்கு ஆனுவல் பிளானர் கொடுத்துருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆனுவல் பிளானர் வந்து டென்டேட்டிவ் டென்டேட்டிவ் தற்காலிகமாக ஒரு வருடாந்திர அறிக்கை கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து கொடுத்துருக்கிற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் கரெக்டான டைமுக்கு எல்லாமே நடந்திருக்கு, ஒரு மாதம் முன்னதாகவே நடந்திருக்கு. இதில் லாஸ்ட்டில் நமக்கு வரக்கூடிய அந்த எட்டாவது காலம் இருக்கிற block education officers Beo November மாதத்தில் வந்து மார்ச் மாதத்தில் எக்ஸாம் நடத்துறதா சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், தொண்ணூறு நாட்களுக்குள்ளே அந்த எக்ஸாம் முடிச்சிருவாங்க. அப்படிங்கிறப்போ நவம்பர்லேயே கொடுத்தாலும் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அப்படின்னு நாலு மாதம் இருக்குது, நூற்றி இருபது நாட்கள் பக்கம் இருக்குது. சரிங்களா? அவங்க பிளான் படி மார்ச் மாதம் எக்ஸாம் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அப்படின்னா இப்போ டிசம்பர் அல்லது இந்த பத்து நாட்களுக்குள்ளே அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறது ரெடியாக இருப்பாங்க. ஏன்னா எலெக்ஷன் வருது, இது ஒரு முக்கியமான தகவல். ரெண்டாவது என்னென்னா, ஐம்பத்தோரு வேக்கண்ட் மட்டும் கிடையாது, இதில் நூற்றம்பது வேக்கண்ட்டுக்கு மேலே இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் டேட் வந்து இன்றைக்கி டேட்டுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா த வந்த தகவலின்படி பார்த்தீங்கன்னா வேகன்சி அதிகமாக இருக்குது. சார் இப்போ தான் நம்ம டெட் எக்ஸாம் முடிஞ்சோம். டெட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆனுவல் பிளானர்லேயே இல்லை. இல்லாத ஒரு எக்ஸாமை கூட ஆனுவல் பிளானரில் கொடுக்காத ஒரு எக்ஸாமை கூட டக்குன்னு நடத்தி முடித்தாங்க. அப்போ ஆனுவல் பிளானரில் கொடுத்த ஒரு எக்ஸாம் நடத்தாமே போயிடுவாங்க. இது ஒரு முக்கியமான விஷயத்தை மேலே வச்சுக்கோங்க. சரிங்களா? அதனால் எக்ஸாம் கண்டிப்பாக வரும். அது இன்னும் ஒரு வாரம் பத்து நாளே நோட்டீஸ் வந்துடலாம். ஏன் இப்போ நம்ம பேசியிருக்கிற நேரத்தில் கூட வந்துடலாம். ஏன்னா நவம்பரில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே அவங்க கொடுத்துருக்க வேண்டியது இன்னும் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் நிச்சயம் என்னென்னா Beo எக்ஸாம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரி, இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நமக்கு நூற்றி இருபது நாட்கள் நமக்கு டைம் கிடைக்குது. அவங்க சொல்கிறது டேட் படி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் நமக்கு எக்ஸாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டிசம்பரில் அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா கூட நமக்கு நூறு நாட்களுக்கு மேலே இருக்குது. அதனால் நம்ம இதுதான் சரியான நேரத்தில் நம்ம இறங்கக்கூடிய நேரம் எது அப்படின்னா படிக்கிறதுக்காக. அதாவது இப்போ இந்த நூறு நாள் ஷெடியூல் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா, இது இங்கே இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா டே ஒன் போட்டு Beo ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான இந்த ஷெடியூல் வந்து Beo சிலபஸ் லைன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதை சிலபஸ் லைன் வைஸாக நம்ம டெஸ்ட் வைக்க போகிறோம். இது வந்து முதல் நாளுக்கு உண்டானது. அதாவது தமிழில் வந்து பார்த்திங்கன்னா சங்க இலக்கியம். முதல்ல சிலபஸை பார்த்துடலாம். Beo சிலபஸ் லைன் பாருங்கள், இங்கே இருக்குது. இதில் வந்து பாருங்கள், சங்க காலம் முதல் தற்காலம் வரை அப்படின்னா சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள், பாட்டும் தொகையும். இது வந்து நமக்கு இப்போ கொடுத்த சிலபஸ் லைன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உண்டான இதுலேயும் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, syllabus for block education officer examination. Okay, ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் கொடுத்த அதே சிலபஸ் லைன் தான் இன்னைக்கு வரைக்கும் நமக்கு ஆக்டிவ்ல இருக்குன்னு எதுவுமே மாற்றலை. சரிங்களா? ஸோ இதில் சிலபஸ் லைன் வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள், பாட்டும் தொகையும், தொகுப்பு முறை அப்படின்னா அதே மாதிரி நம்ம நூறு நாள் ஷெடியூலில் வந்து இந்த சிலபஸ் லைனை பேஸ் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பாருங்க, சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள் அப்படின்ற இந்த டை டைட்டில் வந்து முதல் நாளுக்கு உண்டான முதல் நாளுக்கு உண்டான எக்ஸாம். ஸோ இது வந்து நம்ம என்னென்னா ஷெடியூல் வைஸாக ஹண்ட்ரட் டேஸ்க்கு நம்ம இந்த பிளான் போட்டிருக்கோம். ஒரு நாளைக்கு ரெண்டு சப்ஜெக்ட், ஒரு நாளைக்கு ஐம்பது கேள்விகள் நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு முப்பது பேஜஸ் ஒரு சப்ஜெக்ட் படிக்கலாம். ஒன்று டு முப்பது பேஜஸ் கால்குலேட் பண்ணியிருக்கோம். முதல் நாளே பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, தமிழும் சைக்காலஜியும். சைக்காலஜியில் கல்வி உளவியல், தன்மைகள், வளர்ச்சி, முன்னேற்றம் மற்றும் அறிதிறன் வளர்ச்சி. இது வந்து சிலபஸ் லைன் பேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஒன்று டு முப்பது பேஜஸ், ஒரு நாளைக்கு அறுபது பேஜஸ் மட்டும் கண்டிப்பாக எல்லாராலையும் படிக்க முடியும்.
இதை பேஸ் பண்ண ப்ராக்டிக்கலாக நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு எக்ஸாமுக்கு ஒரு இதுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா ஐம்பது டு அறுபது பேஜஸ் கண்டிப்பாக படிக்கலாம். அதுக்கு மேலே போயிட்டா அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, ஒரு தூரம் மைண்டில் நிற்கிறது கொஞ்சம் சிரமம். இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம் ஆவரேஜாக ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய நம்ம கணக்கு எடுத்து வச்சு பார்த்து நம்ம எதுக்கு தகுந்த பண்ணிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கேள்விகள் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்களா, hundred days daily test, two subject fifty questions, ஒரு சப்ஜெக்டில் இருபத்தஞ்சு கேள்விகள்னு டெய்லியுமே நம்ம இருக்கோம். நூறு நாட்களுக்கு நம்ம இந்த டைமில் கரெக்டாக இறங்கணும் அப்படின்னா எக்ஸாம் எப்படியும் தொண்ணூறு நாள் நூறு நாட்களுக்கு மேலே நமக்கு டைம் கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு இப்போ இருந்து நம்ம Beo க்கு நம்ம படிக்க ஆரம்பிச்சிடும். எக்ஸாமுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் இன்னும் ஒரு பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாட்களுக்குள்ளே வந்துடும். ஒரு வாரம், பத்து நாள், பதினஞ்சு நாள், இந்த மூணு ஆப்ஷனுக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். அதனால் எந்த ஒரு டவுட்டும் வேணாம். அப்படி கொஞ்சம் தள்ளியே போனாலும் எக்ஸாம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா மார்ச் மாதம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா ஒரு போஸ்டிங் போட்டாலாச்சும் ஒரு ஓட்டு அது கிடைக்கும் இல்லைங்களா? ஏன் ஒரு ஓட்டுனா ஒருத்தருக்கு வேலை கிடைச்சா கூட அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க எத்தனை பேர் ஓட்டு போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வச்சுக்கலாம். பட் இது நம்ம அரசியல் நோக்கத்தில் நம்ம பார்க்கலைனாலும் நமக்கு இந்த டைமில் ஆனுவல் பிளானரில் கொடுத்துருக்கபடி கண்டிப்பாக எக்ஸாம் நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம், டவுட் வேணாம். கண்டிப்பாக சொல்கிறேன், எக்ஸாம் வரும் வரும் வரும். அதுவும் இன்னும் மிக விரைவில் வந்து இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. அதனால் ஆனுவல் பிளானருக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த டெஸ்ட் ஷெடியூல், இந்த டெஸ்ட் ஷெடியூல் வைஸாக படிக்கணும்னு விருப்பப்படுறவங்க இங்கே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Eight three double four zero five double nine double ஃபோர்ன்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி மிஸ்டு கால் கொடுங்க. அந்த டெஸ்ட் பற்றின முழு டீட்டெயில்ஸும் உங்களுக்கு அதில் கொடுத்துருவோம். கிளாஸ் வீடியோஸ் உங்களுக்கு நிறைய வர ஆரம்பிச்சிடும். ஓகே டீச்சர்ஸ், அடுத்த ஒரு வீடியோ நம்ம சந்திப்போம். Thank you.